தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மஸ்ஜிதின் செயல் திறமை மிக்க செயலாளர் கண்ணியத்திற்குரிய ஜனாப் ஏ கௌஹர் அலி சாஹிப் அவர்கள் வந்தவர்களை வரவேற்று வரவேற்பு நிகழ்த்துவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலா குவத முர்சலீன் மஹ்முதுஹு வனுசல்லி அலா ரசூலி ரசூலிஹில் கரீம். அளவில்லா அருளும் ஈடு இணையில்லா கிருபையும் கொண்டு அகில உலக உலகத்தாரையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து பராமரித்து போஷிக்கக்கூடிய வல்ல நாயன் ஆதி பரம்பொருள் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லா. கருணைக்கடல், காருண்ய வள்ளல், நபிகுல திலகம், மனித குலத்தின் மகுடம், ஈர் உலகத்திற்கும் அருள்குடையாக உதித்த உத்தமர், நமது கண்மணி நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஈடில்லா சஹாபாக்கள் மீதும், அவரை சேர்ந்தோர் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களின் அவரின் பேரன்பும் பேரருளும் என்றென்றும் உரித்தாகட்டும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி அம்பியாய் வல் முர்சலி நபீனா முஹம்மது ஆலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். அகிலத்தாரின் உயிர் நாடியாகிய ஈர் உலகத்திற்கும் ரஹமத்தாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் மஹபூப் ரசூலே கரீம் ரஹமத்துல்லில் ஆலமீன் ஆஷிக்கில் முஸ்தாகீன் மஹபூபே கத்பே ரசூல் கைருல் அனாம் சையீதே குல் சர்தாஜே தோ ஆலம் பாயிசே தக்லீகே ஆலம் ஆதம் ஹஸ்ரத் புர்நூர் மக்கத்து மாமன்னர் மதீனத்து பேரரசர் உத்தம நபி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதய தினமாகிய இந்த மாபெரும் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா இனிதே நடைபெற நல்லதொரு கால சூழ்நிலையை எல்லாம் நல்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து நன்றி செலுத்தியவாறு வரவேற்புரையை தொடங்குகின்றேன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வரில நஃப்ஸிஹி வ மிதாத கலிமாத்திஹி. மாநபியின் மாபெரும் மீலாது விழாவிற்கு நல்வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தனது ஈடு இணையில்லா கருணையை கொண்டு ஜன்னத்துல் நயீம் என்னும் சொர்க்கத்தில் நுழைய நுழைய வைப்பான் என நாம் நிய்யத்து செய்து நிகழ்ச்சி நடந்து முடியும் வரை கலையாமல் அமர்ந்து நம் காதுகளுக்கு ஊட்டப்படும் நல்ல விருந்தினை சுவைப்போமாக.
அன்பின் உருவம் பண்பின் சிகரம் எனும் வரிகளுக்கு பொருந்தி பல முக்கிய முக்கிய அலுவலர்களுக்கு இடையிலும் தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி விழாவுக்கு தலைமையேற்று வருகை புரிந்திருக்கும் எங்களது மஸ்ஜித் போஷகர் ஜனாப் எம் முகமது இக்பால் சாஹிப் எனும் அக்பர் சாஹிப் அவர்களே மற்றும் எனது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மதனி மஸ்ஜித் போஷகர் எம் ஜனாப் எம் மரி மரியம் ஆஷிக் சாஹிப் அவர்களே, சிறப்பு விருந்தினராக முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திருச்சி மாவட்ட உலமாக்கள், மாவட்ட பாலக்கரை வட்டார உலமாக்கல் மற்றும் உமராக்கள், திருச்சி ராசியா அரபிக் கல்லூரி பேராசிரியர்கள், காஜாப்பேட்டை பென்ஷனர் மஹல்லா மஸ்ஜித் நிர்வாகிகள் மற்றும் முதலியார் சத்திரம் மக்கி மஸ்ஜித் நிர்வாகிகள், ரஹமத் துரைசாமி ரஹமத் பள்ளிவாசல் நிர்வாகிகள், செந்தனைபுரம் மதீனா பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் பிற அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் பெருமக்களே மற்றும் அல் அன்சார் இளைஞர்கள் இளைஞர் அணியினரே, நமது மதனி மஸ்ஜித் தலைவர் ஹாஜி ஜனாப் ஏ இலியாஸ் பாஷா சாஹிப் அவர்களே, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைப்பாளர்களாகிய துணைத் தலைவர் ஜனாப் பி முகமது மற்றும் துணை செயலாளர் ஜனாப் எம் இன்ஷாத் அகமது அவர்களே, மிக அழகிய முறையில் தற்போது கிராப் ஓதி அமர்ந்த அமர்ந்திருக்கும் நமது சகோதரர் அவர்களே மற்றும் திருச்சி ராசியா அரபிக் கல்லூரி முதல்வர் மௌல்வி எம் ஆர் முகமது ஃபைசுல் பாரி ஃபைசி பிலாலி எம்ஏ ஹசரத் அவர்களே, துவக்க உரையாற்ற இருக்கும் திருச்சி மாவட்ட ஜமாத்தல் ஜமாத்துல் உலமா சபையின் பொருளாளர் மௌல்வி எம் அல் அமீன் யூசுஃபி ஹசரத் அவர்களே, திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் வழிகாட்டி வழிகாட்டு குழு உறுப்பினர் மௌல்வி ஹாஃபிஸ் காரி முகமது வசீம் தாவூதி ஹஜரத் அவர்களே, பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌல்வி ஏ முகமது சிராஜுதீன் மன்பயி ஹஜரத் அவர்களே, தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் துணைத் தலைவர் மௌல்வி ஹாஃபிஸ் எஸ் எம் சையது மீரான் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களே, பூமா நபியின் புனித புர்தா ஷரீஃப் மஜ்லிஸ் வழங்கிய திருச்சி ராசியா அரபிக் கல்லூரி மாணவ கண்மணிகளே, சிறப்பு அழைப்பாளராக இவ்விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெருந்தொகையோர்களே, இறைக்கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, மாபெரும் தவம் எனும் பொன்மொழிக்கேற்ப நமது இறை இல்லத்தை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தீன் சேவை செய்தமைக்காக தாவூதிகள் சார்பாக வழங்கப்பட்ட மாபெரும் விருதுக்கு உரியவரான நமது பள்ளி தலைமை இமாம் மௌல்வி ஹாஃபிஸ் காரி ஏ கலீஃபுதீன் தாவூதி ஹசரத் அவர்களே, நபி புகழ் மௌல்வி காரி யு அஸ்ஹா அஸ்ராருல் ஹக் மன்பை தலைமை இமாம் கிராப்பட்டி ஜும்மா பள்ளிவாசல் ஹசரத் அவர்களே, நமது பள்ளியின் அல் மதரசுல் மதனியா ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும் இலக்கியமாகவும் சொல்லாற்றல் மிக்கவராகவும் மட்டுமல்ல, இது போன்ற பள்ளியின் அனைத்து விழாக்களையும் திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் செயலாற்றி செயலாற்றலும் மிகுந்து விளங்கும் நமது பள்ளி இமாம் மௌல்வி ஹாஃபிஸ் எம் முகமது முஸ்தாக் அல் ஜமாலி எம் ஏ ஹசரத் அவர்களே மற்றும் நமது பள்ளியின் பொருளாளர், இறை இல்லத்தின் தலை சிறந்த உழைப்பாளர், புன்னகை மன்னன் என அனைவராலும் பாராட்டப்படும் ஜனாப் எம் எஸ் கலீலுர் ரஹமான் சாஹிப் அவர்களே, அனைத்திற்கும் மேலாக அறிவின் துளிகளை வள்ளி வந்து நமக்கெல்லாம் புதுமை செய்ய போகின்ற அற்புத வித்தகர், அறியாமை இருள் அகற்றும் அறிவு சூரியன், மறுவிழா முழுபதி மறைந்தது என்னும் தலைப்பிற்கு மகுடம் சூட்டி நம்மையெல்லாம் திகைப்பில் மூழ்கடிக்கப் போகும் விழா நாயகர், சென்னை ஜாமியா அல் ஹிதாயா அரபிக் கல்லூரி முதல்வர் சொல் மாமணி அடையாறு ஆலிம் மௌல்வி ஹாஃபிஸ் டாக்டர் சதி எம் சதியுத்தீன் சதீதுத்தீன் பாகவி ஹசரத் அவர்களே, விழா சிறக்க வாழ்த்தும் லஞ்சங்களாகிய நமது முஹத்தீன் பள்ளி முஹத்தீன் ஜனாப் ஏ நூர் முகமது, ஜனாப் ஏ அப்துல் காலிப் வசூல் மன்னன், நமது பள்ளியின் வசூல் மன்னன் அவர்களே, இவ்விழா இனிதே நடைபெற அயராது உழைப்பு நல்கிய நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களாகிய நமது பள்ளி நிர்வாக பெருமக்கள் ஹாஜி ஜனாப் எம் ஏ சையத் சாஹிப், ஹாஜி ஜனாப் எம் ஐயூப் சாஹிப், ஜனாப் ஏ முகமது காசிம் சாஹிப், ஜனாப் H Shahul Hameed S M R Sahib, Haji Janab S B Syed Ali A S B Sahib, Janab A H A Saleem Sahib, Janab B Jamal Mohammed Nasar Sahib, Janab N Ashiq Mohammed Ashiq Ilahi Sahib, Janab A Zakir Hussain Sahib, Janab A Sadiq Basha Sahib, Janab L S Ameen Sahib, Janab S Sadiq Basha R R Sahib அவர்களே, நமது பள்ளியின் அல் மதரசா மதரசுல் மதனியா ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக பெருமதிப்புக்குரிய நமது மஹல்லா வாசிகளே, ஜமாத்தார்களே, உங்கள் அனைவரும் அனைவரையும் வருக வருக என பேரன்புடன் மன மகிழ்வுடன் இன்முகத்துடன் நமது பள்ளிவாசல் நிர்வாகத்தினர்கள் ஜமாத்தார்கள் சார்பில் வரவேற்கிறோம். மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பேசினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை பேசி முடிக்க முடியாது. ஆனால் அவர்கள் சொத்து சேர்க்கவில்லை, சொகுசாக வாழவில்லை, உண்டு சுகிக்கவில்லை, உடுத்தி மகிழவில்லை, சுகபோகங்களில் திளைக்கவில்லை, புகழுக்காக ஆசைப்படவும் இல்லை. ஆனால் துணிவும் வீரமும் மிகைத்து அனைவருக்கும் சமநீதி, அனைவருக்கும் தர்மம், பிற மத மதத்தவர்களிடமும் அன்பு, ஈருலக மாமன்னராக விளங்கிய போதிலும் உலக வாழ்க்கையை அற்பமாக நினைத்து மறுமைக்காக மட்டுமே வாழ்ந்து மரணித்தவர். மறுமையிலும் தன் பெயருக்கே பொருந்தும் புகழ்.
என்னும் கொடியை ஏந்தி லட்சோப லட்சம் நபிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், மூமின்கள், முஸ்தகீன்கள் அடங்கியதோர் பெரும் கூட்டத்திற்கு தலைமை தாங்கி மஹமூதா என்று அழைக்கப்படும் புகழ் தளத்தின் அரியணையில் அமர இருப்பவர் நமது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏறிய மெம்பர்கள் ஏராளம் தாராளம். அந்த உத்தம நபி நமக்கெல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பரிந்துரைக்காக புன்னகையுடன் காத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஈமான் கொண்ட முஸ்லிம்களை நீங்களும் நபி மீது சலவாத்தும் சலாமும் சொல்வீர்களாக என்று கட்டளையிடுகின்றான். சலாத்துல் அம்பியாவு என்கிற சலவாத்து உத்தம இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்களை கொண்டு சொல்லப்பட்ட சலவாத்தாக உள்ளது. என் மீது நீங்கள் சலவாத்து சொல்வது போல் எனக்கு முன்னுள்ள நபிமார்கள் மீதும் நீங்கள் சலவாத் சொல்லுங்கள் என்று நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்துள்ளார்கள். எனவே மேற்படி சலவாத் ஓதிய வண்ணம் இந்த இனிய விழாவை ஆரம்பம் செய்வோம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா ஆதம் ஆதம் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா இத்ரீஸ் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா நூஹ் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா ஹூத் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா சாலிஹு அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா இப்ராஹிம் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா லூத் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா இஸ்மாயில் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா இஸ்ஹாக் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா யாகூப் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா யூசுஃப் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ர அலைஹி அய்யூப் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையதினா ஹாரூன் அலைஹி ஸலாமு ஃபீ குல்லி யௌமின் அல்ஃப மர்ரத்தின். அல்லாஹும்ம சல்லி வசல்லி வசல்லிம் அலா சையதினா சுவைபு அலைஹி ஸலாமு في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا موسى عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا اليسق عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا ذو عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا داود عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا سليمان عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا إلياس عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا يونس عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا زكريا عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا يحيى عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا عيسى عليه السلام في كل يوم ألف مرة. اللهم صل وسلم على سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا أفضل الأنبياء والمرسلين ومولانا وقرة أعيننا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله وبركاته.